நானே நாளைக்கு அரசியல்ல வந்து டைரக்ட்டா ஈடுபட்டா கூட நீங்க வந்து வரக்கூடாது. உங்க படிப்பு தான் முக்கியம். உங்க அப்பா, அம்மா பேச்ச கேளுங்க. விஜயுடைய ரசிகர்கள் வந்து எது எந்த அளவிற்கு வந்து இப்ப மற்ற நடிகர் இன்னைக்கான காலகட்டங்கள்ல எந்த ஒரு அரசியல் தலைவரும் எந் பாபாவோட தம்பி அ அப்படின்ட்டுலாம் வந்து வந்து அவரோட ரஜினி ரசிகன், ரஜினி ரசிகன் சீமானால சொல்ல முடியும்.
ம்.
பிஜேபியால சொல்ல முடியாது, திமுகவால சொல்ல முடியாது, அதிமுக. ஏன்னா அவங்க வந்து என்னைக்கா இருந்தாலும் அவங்க வந்து
ஒன் வாய்ஸ் வீடியோஸை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
One Voice Tamil நேயர்களுக்கு வணக்கம். நம்முடன் இன்று இணைந்திருப்பவர் Winston ராஜ், ஊடகவியலாளர். உங்களை வரவேற்பதில் பெருமிதம் அடைகிறோம். வணக்கம் Winston.
வணக்கம்.
திடீர்னு ஒரு கான்ட்ரவர்சி அவர் கொடுத்ததுல புதுசா குழந்தைகள் சிறார்கள் படை என்ன மாதிரி கொடுக்குறாங்க, அப்புறம் வந்து திருநர் படை சொல்லிட்டு ஒன்பதாம் நம்பர் கொடுத்துருக்கீங்க, இன்னும் எவ்வளவு நாள் தாண்டா இந்த ஒன்பதை வந்து எங்களுக்கு கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் திருநங்கையரின் லைஃப் ஸ்மைலில அந்த தலைவர் அவங்க கேட்டிருக்காங்க. ஸோ இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இதுக்கு இதை வந்து இன்னும் கொஞ்சம் கூட சட்டிலா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கூட அழகா ஹேண்டில் பண்ணிருக்கலாமா?
அ கண்டிப்பா ஒரு இன்டென்ஷனலா பண்ணியிருக்க மாட்டாங்க அப்படிங்கிறத வந்து நான் நம்புறேன். ஏன்னா இது இது வந்து அவங்க லிஸ்ட் போட்டுட்டு இன்னொன்னு நீங்க எத்தனையோ கட்சியில வந்து அப்படி ஒரு அணி இருக்குமானே தெரியல. அப்படி இல்லாத பட்சத்துல அவங்க வந்து ஒரு லிஸ்ட் அவுட் பண்ணும்போது அந்த நம்பரும் வந்து ஈவன் அந்த டைப் பண்ணி அந்த அந்த டைப் பண்ணவர் கூட வந்து அது தோணியிருக்குமா அப்படின்னு தெரியாது.
ம்.
ஆப்போசிட்ல அதை பாக்குறவங்க வந்து மேபி அவங்களோட அந்த என்ன சொல்றது மீடியாவோட அட்ராக்ஷன் ரீச் பண்றதுக்கோ அதுக்காக தான். ஸோ இது கரெக்ட். இன்னொன்னு அப்படி அந்த அந்த நபர்கள் மேபி இதை வந்து இந்த ரைஸ் பண்ணவங்க வந்து ஒருவேளை வந்து வெளியில சொல்லாம ட்விட்டர்ல போடாம இருந்திருந்தாங்கன்னா அதை பற்றி யாரும் கவனித்திருக்க கூட மாட்டார்கள்.
மாட்டார்கள். புரியுது.
அதுதான் உண்மை. ஸோ கண்டிப்பா அதை வந்து I don't think அவங்க விஜய் வந்து இன்டென்ஷனா பண்ணியிருக்காரு. விஜய் இது மாதிரி வந்து என்ன நம்ம அரசியல் ரீதியாக அவரை பற்றி பேசுவதற்கோ, அவரை பற்றி விமர்சிப்பதற்கோ, ஆஹ் அவருடைய கட்சியை பற்றி விமர்சிப்பதற்கோ, அவர் கட்சியின் நபர்கள் வந்து வலைதளங்களில் வந்து இருக்கும் செயல்பாடு விமர்சிப்பதற்கோ அவ்வளவு விஷயங்கள் இருக்கு.
செயல்பாடுகள்.
அதை தாண்டி இதை வந்து அவருன்னு கிடையாது, இன்னைக்கான காலகட்டங்கள்ல எந்த ஒரு அரசியல் தலைவரும் எந்த ஒரு பொதுத்தளத்தில் இருப்பவரும் அப்படி ஒரு விஷயத்தை வந்து இன்டென்ஷனலா பண்ணியிருக்க மாட்டாங்க அப்படிங்கிறது வந்து I believe that. அடுத்து வந்து சிறாரணி அப்படிங்கிறது நான் போன ஒரு கொஸ்டின்ல சொன்னேன். அவர் வந்து ரொம்ப சீரியஸா வந்து அவருக்கு வந்து கள நிகழ் நிலவரம் தெரியுது, ரொம்ப சீரியஸா தான் இருக்காருன்னு நான் சொன்னேன்.
ம்.
அதுக்கான பதில் தான் இது. ஸோ ட்விட்டர்ல வந்து அவருக்காக களமாடுவது யாரு என்பதை வந்து விஜய் சரியாக கணித்திருக்கிறார்.
ம்.
வந்து பள்ளிக்கு செல்லும் குழந்தைகள் தான் அவருக்காக அதிகமாக வந்து க-, போராட்டம் நம்ம நமக்காக வந்து முட்டு கொடுத்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சு சரி அவங்களுக்காக ஒரு அணி போட்டுருவோம். ஸோ வந்து நமக்கு சரி அதுக்காக அப்படிப்பட்ட கொடுக்கப்பட்ட இதாக தான் இருக்கும். Yeah it is against law, it is election commission அதெல்லாம் தாண்டி அவர் வந்து சரி நமக்காக இருக்கிறவங்களுக்கு வந்து ஒரு அணியை கொடுத்துடணும் அப்படிங்கிறத தான் போட்டிருக்காரு.
சோ நாளைய வாக்காளர்களுக்கு இன்றே துண்டை போட்டு வைக்கிறார் அப்படி எடுத்துக்கலாம்.
அப்படியும் எடுக்கலாம். ஆனா இன்னைக்கு அதான் ஏன்னா அவரோட அந்த பெர்சென்டேஜ் பாருங்களேன். நீங்க வந்து இந்த YouTubeல வந்து அவரோட video I think if I am not wrong யாரோ ஒரு தேவயானி, ரோஜாவா எனக்கு தெரியல. I think ரோஜான்னு தான் நெனைக்கிறேன். சோ வந்து அவங்க வந்து ஒரு இன்டர்வியூ குடுக்கும்போது வந்து அவர் பையன பத்தி சொல்லுவாரு. அ விஜய் படத்தோட அ ட்ரெய்லர் வருது அப்படின்னா, ஒரு அ அவங்க வீட்ல இருக்கிற ஆறு, ஏழு ஃபோன், அ லேப்டாப்.
அப்பனா நீங்க சொன்னபடி அது வந்து ரோஜா அவருடைய ஹஸ்பண்டா தான் இருக்கும். ஏன்னா தேவயானி மேம்க்கு வந்து ரெண்டுமே பொண்ணு. சோ அவங்களுக்கு தான்.
Ah okay. Okay, okay. That one. எனக்கு அது சரியா தெரியல. அதான் சொல்றேன். Subject to correction. ஆனா சொன்ன கன்டென்ட் தான். அந்த இன்டர்வியூ பார்த்தேன். அந்த வந்து ஆறு, ஏழு we phone, laptop எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணி வச்சுருவாராம் அந்த பையன். பண்ணி வச்சுட்டு எல்லாத்துலயும் வந்து காலையில இருந்து சாயங்காலம் வரை they will repeatedly they will be ஓடிக்கிட்டே இருக்கும். போயிட்டே இருக்கும்போது நமக்கு என்ன பண்ணும் உடனே அந்த வியூஸ் பாருங்க. அப்படியே ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்தில் வந்து மெர்சல் ட்ரெய்லர் வந்து இவ்வளவு ரீச் ஆயிடுச்சு. அ நாற்பத்தி எட்டு மணி நேரத்துல பத்து மில்லியன் வந்துச்சு.
ஓ, சோ கண்டினியூஸ் பிளே கொடுத்துருவாங்க.
இப்போ ஒரு பில்லியன் வியூ. எஸ். ஆ இது இத வந்து பாக்குறீங்க. இத ஆனா இவர்களால வந்து அவர் வந்து அந்த ஒரு பையனால வந்து ஒரு லட்சம் வியூஸ் வந்துரும்னு வச்சுக்கோங்க. ஆனா அந்த ஒரு அந்த பையன் வந்து ஓட்டு போடுற வயது வரும்போது ஒரு ஓட்டு தான் போட முடியும். சோ வந்து ஆனா வந்து இது மாரி வந்து மிக தீவிரமாக களமாடும் அ பள்ளி குழந்தைகள் வந்து விஜய்க்கு வந்து அதிகம். அது வந்து மாற்று கருத்து கிடையாது. சோ அவர்களுக்கு வந்து ஒரு ரெப்ரசன்டேஷன் குடுக்கணும். அப்படிங்கிற மேபி நாளைக்கு வந்துட்டாங்க அப்படின்னா ஓட்டு போடுவாங்க. நமக்கு இதுவரை நம்ம கடந்த இரண்டு, மூன்று தேர்தலாக தமிழகத்துல வந்து பார்த்தீங்கன்னா, இந்த ஃபர்ஸ்ட் வோட்டர்ஸ் நெறைய பேர் வந்து சீமானுக்கு போடுவாங்க. அந்த சீமானோட அந்த எனர்ஜிட்டிக் ஸ்பீச் அ ஒரு அந்த எப்பயுமே வந்து
எஸ், ரெண்டு திராவிட கட்சிகளுக்கு மத்தியில ஒரு மாதிரி இந்த எனர்ஜெட்டிக் ஓட்டர்ஸ கவர் பண்றது மிகப்பெரிய விஷயம் இல்ல.
எனர்ஜிட்டிக் ஆமா. அது ஆமா. அது ஒண்ணு. இன்னொன்னு வந்து
தேசிய கட்சியான பாஜகவே கொஞ்சம் த தடமாறும் போது சீமான் வந்து அதை ஈஸியா அலேக்கா தூக்கிடுறாருங்கிற ஒரு.
இல்ல அதுதான் உங்களுக்கு வந்து பாஜகவுக்கும் அ பாஜகவாலயும் சரி, அ திமுகவாலயும் சரி, ஏன் அதிமுகவாலயும் கூட குடுக்க முடியாத வாக்குறுதிகளை சீமானால் கொடுக்க முடியும். அதனால தான் அந்த ஓட்ட அவர் எடுக்கிறார்.
ம்.
பாருங்க நான் வந் நான் வந்தேன்னா நேரா என்னோட த என்னோட அந்த Rameswaram police B five police station எடுத்துட்டு போய் நான் போய் போர் போ போர் செஞ்சுட்டு வருவேன் ஸ்ரீலங்காட்ட வந்து சீமானால சொல்ல முடியும்.
ம். ம்.
பிஜேபியால சொல்ல முடியாது, திமுகவால சொல்ல முடியாது. அதிமுக ஏன்னா அவங்க வந்து என்னைக்கா இருந்தாலும் அவங்க வந்து ஆட்சி கட்டில வரப்போறாங்க. சோ இவர் வந்து என்ன வேணாலும் பேசலாம். சோ அது மாதிரி பேசி தான் வந்து அந்த குழந்தைகளோட வாக்குகள் வந்து அவர் வாங்கிக் கொண்டு இருந்தார். சோ அந்த ஓட்ட வந்து அகைன் வந்து it will be transfer to him. அதை தாண்டி வந்து அ இது மாதிரி பல விஷயங்கள் நினைச்சு தான் வந்து அந்த சிறார் அணியை வந்து அமைச்சிருக்கிறார். ஆனால் வந்து இது நிச்சயம் வந்து ஒரு தவறான ஒரு எடுத்துக்காட்டு. அ I remember நான் வந்து அகைன் நான் நெறைய இடத்துல வந்து அரசியல் பத்தி பேசும்போது வந்து ஒரு மனிதரோட பெயர் வந்து எடுக்காம என்னால போக முடியல.
ஆ.
சோ I recording Rajinikanth அவர்களுடைய நேம் எடுக்கிறோம். சோ வந்து I remember March மாசம் இரண்டாயிரத்தி பத்தொன்பது சாரி இரண்டாயிரத்தி இருபது வந்து எம்ஜிஆர் யூனிவர்சிட்டியில வந்து எம்ஜிஆர் அவர்கள் சிலை திறப்பு ஏசிஎஸ் அவர்கள் ஏசிஎஸ் அவரோட அந்த ஃபங்க்ஷன் நடந்தப்ப அந்த காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்ட்ட வந்து ரஜினிகாந்த் அவர்கள் வந்து ஒரு உரையாற்றுவார். அப்ப சொல்லுவாரு, அரசியலை தெரிஞ்சுக்கோங்க, அரசியலை புரிஞ்சுக்கோங்க.
ம்.
நானே நாளைக்கு அரசியல்ல வந்து டைரக்டா ஈடுபட்டா கூட நீங்க வந்து வரக்கூடாது.
ம்.
உங்க படிப்பு தான் முக்கியம். உங்க அப்பா அம்மா பேச்ச கேளுங்க அப்படின்னு சொல்லுவார்.
ம்.
சோ அப்படிப்பட்ட தலைவர்களை வந்து ரசித்த என்னை போன்றவர்களுக்கு வந்து அ மாணவர்கள் பள்ளி மாணவர்கள் அணி, குழந்தைகள் அணி என்று பார்க்கும்போது நிச்சயமாக வந்து கஷ்டமா தான் இருக்கு. அ காலத்தின் கோலம் இதையெல்லாம் பார்க்க வேண்டிய சிச்சுவேஷன். அவ்வளவுதான்.
ஆஹ் நீங்க காலத்தின் கோலம்னு சொல்றீங்க. ஆனா கூட இவர் வந்து அடுத்த மாதம் மார்ச் மாதம் வந்து நடைப்பயணம் மேற்கொள்ள இருக்காரு. மக்களை நடைப்பயணம் இல்ல, மக்களை சந்திக்க போறாரு, சுற்றுப்பயணம் அப்படி வச்சுக்கோங்க, மேற்கொள்ள போறாரு. சோ அந்த சமயம் வந்து அழுகின முட்டைலாம் வீசணும், வந்தா இவர் கதறணும் அப்படின்னு சொல்லிட்டு ட்விட்டர் பேஸ்ல ட்விட்டர் ஸ்பேஸ்ல ரஜினி ரசிகர் பேசுவது போல ஒரு ஆடியோ ஒன்று சமீபத்தில் வெளியானது.
இல்ல நீங்க வந்து இத வந்து இண்டிவிஜுவல் இதை சொன்ன அந்த தனி நபர் தான் வந்து இதற்கு பொறுப்பேற்க வேண்டும். ஆனால் அதை தாண்டி வந்து நான் கட்சி ஆரம்பிச்சு நாளைக்கு நான் மக்கள சந்திக்க போறேன் அப்படின்னு சொன்ன உடனே வந்து மக்கள் எல்லாருமே எனக்கு வந்து பாசிட்டிவா இருப்பாங்க. எனக்கு ஆதரவு தெரிவிப்பாங்க அப்படிங்கிறது வந்து உங்களோட பழைய ட்ராக் ரெக்கார்டையும் வந்து சேர்ந்திருக்கிறது. கடந்த பத்து வருடங்களாக இந்த சமூக வலைதளங்கள் வந்து மிக பரபரப்பான காலங்கள் முதல் Facebook, Twitterலாம் செய்த பிறகு, விஜயுடைய ரசிகர்கள் வந்து எது எந்த அளவிற்கு வந்து ப மற்ற நடிகர்களையும், மற்ற நடிகர்களுடைய குடும்பத்தையும் பற்றி தரக்குறைவாக பேசியுள்ளார்கள் என்பது வந்து வெட்ட வெளிச்சம்.
ம்.
இதுல வந்து ஏன்னா இன்னைக்கு வந்து சில போஸ்டிங்கே குடுத்து வச்சிருக்காரு.
எந்த ஹைடும் இல்ல.
ஆமா, எந்த எந்த சில போஸ்டிங் குடுத்து வச்சிருக்காரு. பர்சனலா I have seen ஆ த ரஜினிகாந்த் அவர்களை பற்றி even they have done the death abuse. So இவ்வளவு தூரம் பண்ணிட்டு நாளைக்கு நான் வந்து நான் அத பண்ண போறேன், இத பண்ண போறேன் அப்படின்னு சொன்ன உடனே உனக்கு வந்து நாங்க ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்னு நீ எதிர்பார்க்கிறது மிகவும் தவறு. கடைசியா நடந்த ஒரு ஆடியோ லான்ச்ல கூட அந்த கழுகு, காக்கா அப்படிங்கிற அந்த இஷ்யூல வந்து ரஜினிகாந்த் அவர்கள் வந்து ஒவ்வொரு இடத்துலயும் வந்து சில சிறு ஷார்ட் ஸ்டோரி சொல்லுவாரு அவரு. அதையும் வந்து அவர் வந்து சொல்றாரு. அதை இவங்களா நினைச்சுக்கிட்டு இவர் காக்கான்னு சொல்லிட்டு ஒரு ரவுண்ட் அடிப்பாரு பாத்தீங்களா? நீங்க வந்து கடைசியா ஏதோ ஒரு ஆடியோ லான்ச். அ அது இப்ப அது முன்னாடி படத்துக்கு லியோன்னு நினைக்கிறேன். சோ வந்து ஒரு ரவுண்ட் அடிப்பார். சோ அதையெல்லாம் வந்து பாத்துக்கோங்க. நிச்சயம் ஒரு ரஜினி, ஏன்னா வந்து நான் ரஜினி அண்ணாவா தம்பி நான் ஆட வந்தேன், பா பாபாவோட தம்பி அ அப்படின்ட்டுலாம் வந்து வந்து அவரோட ரஜினி ரசிகன், ரஜினி ரசிகன் என்று சொல்லிக்கொண்டு அந்த அடையாளத்தை பயன்படுத்தி கொண்டு ஒரு லெவல்ல ரீச் ஆனதுக்கு பிறகு அவரை வந்து எவ்வளவு தூரம் வந்து அட்டாக் பண்ண முடியுமோ அவ்வளவு தூரம் வந்து அட்டாக் பண்ணாங்க. அவர் அவரும் வந்து கடைசியா அந்த ஆடியோ லான்ச்ல அவருமே டைரக்டா பண்ணிட்டார். அதற்கு முன்னாடி வரை கூட அவர் ரசிகர்கள் செஞ்சாங்க, அவர் தட்டி கேட்கவில்லை அப்படிங்கிற ஒரு வருத்தம் தான் இருந்தது. ஆனா அந்த ஆடியோ லான்ச்சுக்கு பிறகு அவரும் அந்த அட்டாக் செய்து விட்டார் என்கிற அந்த ஒரு ஆதங்கம் ஒவ்வொரு ரஜினி ரசிகருக்கும் இருக்கிறது, எனக்கு உட்பட. ஏன்னா நீங்க வந்து போன கொஸ்டினுக்கு நான் ஆன்சர் பண்ணிட்டு இருந்த ஸ்பீடுக்கும் இந்த கொஸ்டின் அந்த ஸ்பீடுக்குமே வந்து அந்த வித்தியாசங்கள் இருக்குது. ஏன்னா அப்படி இருக்கும்போது எந்த காரணத்தை முன்னிட்டும் சொல்கிறேன், நான் வந்து இந்த இடத்துல சொல்கிறேன் வந்து ஒரு ரஜினி ரசிகனாக வந்து விஜய்க்கு வந்து ஓட்டு போட முடியுமா அப்படின்னு பார்த்தா என்னால ஓட்டு போட முடியாது. ஸோ ஆனா நான் வந்து இதை இப்படி சொல்லிட்டு போறேன். இதை பல ரசிகர்கள் வந்து அவங்க கிட்ட இருந்த அந்த கோபத்தை வந்து வெளிப்படுத்துறாங்க. ஆப்வியஸ்லி பப்ளிக் ஸ்பேஸுக்குன்னு வந்துட்டா ஆஹ் எல்லாத்தையும் வந்து இது பண்ணி தானே ஆகணும். மேபி அவர் வந்து நிச்சயமாக அதை செய்யக்கூடாது, அதுக்கு வந்து போலீஸ் தகுந்த ஒரு பாதுகாப்பு கொடுப்பாங்க அப்படிலாம் நம்புவோம். பட் அதையெல்லாம் தாண்டி இது வந்து இது வந்து நான் ரஜினி ரசிகர்களுக்கு மட்டும் சொல்லல, இதே மாதிரி எல்லாத்தையுமே ஆல்மோஸ்ட் எல்லாத்துக்குமே அஜித் ரசிகர்கள்லாம் வந்து இதை தாண்டி வந்து கொந்தளிப்புல இருப்பாங்க.
ஸோ வந்து நம்ம வந்து ஒரு அரசியலுக்கு வர அட்லீஸ்ட் இன்னைக்காவது இப்பயாவது வந்து பார்த்துக்கோங்க, நான் அரசியலுக்கு வந்துட்டோம்னு தெரியும். வந்ததற்கு பிறகாவது வந்து அவங்க வந்து கரெக்டா ஒரு டிசிப்ளினா இருந்திருக்கணும். வேட்டையன் படம் வெளியாகும் போது ஒரு நாளைக்கு முன்னாடியே வேட்டையன் டிசாஸ்டர் அப்படின்ட்டு வந்து ஹேஷ்டேக போட்டு பரப்பி கொண்டிருக்கும் அவர்களுக்கு எப்படி வந்து ஒரு ரஜினி ரசிகன் ஓட்டு போடுவான் அப்படின்ட்டு விஜய் நம்புறாரு, விஜயோட கட்சிகள் நம்புது. நாளைக்கு ஒரு வேளை அவர் போயஸ்காரனுக்கு போயிட்டு வந்து நான் வாழ்த்து நான் வாழ்த்து பெற்று வந்துட்டேன் அப்படின்னு சொன்னோன்னா ஓட்டு போட்டுருவாங்களா? நீங்க சொல்லணுமா இல்லையா? சரி, நீங்க ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி விட்டுருங்க, இன்னைக்கு வந்துட்டார்ல, அரசியல் வந்துட்டார்ல, எல்லாருடைய வாக்கும் வேணும்ல. அப்பேற்பட்ட ஜெயலலிதாவும் கருணாநிதியும் கூட ரஜினிகாந்த் அவர்களை அருகில் வைத்துதான் பார்த்தனர். இந்த பாரத பிரதமராக பதவியேற்பதற்கு முன்னால் மோடி கூட வந்து ரஜினிகாந்த் அவர்களின் இல்லம் தேடி சென்று அவரிடம் வாழ்த்து பெற்றார். ஸோ அப்படிப்பட்ட ஒரு சென்டர் ஆஃப் சந்திரபாபு நாயுடு இப்ப எலெக்ஷன்ல ஜெயிச்சதற்கு பிறகு அந்த மேடையில வந்து எவ்வளவு ஒரு ரஜினிகாந்த் அவர்களுக்கு முக்கியத்துவம் வழங்கப்பட்டது என்பதை இந்த நாடு அறியும். ஸோ வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நேஷனல் ஃபேஸை நீங்க ஜஸ்ட் லைக் that என்ன வேணாலும் பேசுவீங்க, உங்களுக்கு வந்து ஆனா உங்களுக்கு வந்து ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்னா வந்துட்டு how it happens. So அதுக்காக நான் அவர் செஞ்ச அவர் சொன்னது சரி அப்படின்னு நான் வந்து வாதிட விரும்பல. ஒவ்வொரு ரஜினி ரசிகர்களும் இருக்கும் ஒரு ஆதங்கம். நான் வந்து என்னால கண்டிப்பா நான் ஓட்டு போடவே மாட்டேன் அப்படிங்கிறது வந்து நான் ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா வந்துட்டு சொல்றேன். அவர் வந்து அவரோட கோபத்தை இது பண்ணிருக்காரு, அது தவறு. ஆஹ் விஜய் அவர்கள் வந்து நிச்சயமா சுற்றுப்பயணம் சொல்லட்டும், அவருக்கு தகுந்த பாதுகாப்பு வந்து தமிழ்நாடு காவல்துறை கொடுக்கும். ஆஹ் மற்றபடி வந்து அவருக்கு ஓட்டு போடும்போது வந்து ஜனநாயக கடமை ஆற்றும் போது அவர் மீது உள்ள என்னோட ரெக்வஸ்ட் தான், அது எந்த ரசிகர்களாக இருக்கட்டும், அவர் மீது இருக்கும் கோபத்தை நீங்கள் உங்களோட ஜனநாயக கடமை ஆற்றும் போது நிச்சயமா நீங்க வந்து அப்ப காட்டுங்க. அதுதான் அவருக்கு மிகப்பெரிய பாடமாக இருக்கும். இனி வரும் காலங்களிலாவது வந்து அவருடைய ரசிகர்களை வந்து ஒரு வந்து ஒரு திருந்தி ஒரு ஆரோக்கியமாக பேசுவதற்கு. இப்ப ரீசெண்டா கூட நான் பார்த்தேன், ஒரு நடிகர், maybe I don't want to say his name, without any hate ஒரு நடிகர் இருக்கார். அவர் வந்து ஏதோ ஒரு காரணத்துல வந்து விஜயோட அரசியலை பத்தி ஏதோ கமெண்ட் பண்ணிருப்பார் போல. அதற்காக அவரை பற்றி வந்து அவதூறு பரப்பிட்டு இருக்காங்க, அவதூறா பேசிட்டு இருக்காங்க வீடியோல. ஸோ இது மாதிரிலாம் வந்து அவரை பத்தி தப்பா அவரை பத்தி ஒரு கமெண்ட் கொடுத்தாவே அவங்கள பத்தி அபியூஸ் பண்ற லெவலுக்கு வைத்துக்கொண்டு ரசிகர்களை வைத்துக்கொண்டு நீங்க வந்து என்ன பேச முடியும்? அவ்வளவுதான். நிச்சயமாக வந்து என்னுடைய ரெக்வஸ்ட் தான், யாருக்கெல்லாம் வந்து இந்த கோபங்கள் மனதளவில் இருக்கிறதோ, எனக்கு உட்பட யாருக்கெல்லாம் இருக்கிறதோ, அவர்கள் வந்து அந்த ஜனநாயக கடமையை வந்து உங்க ஓட்டு நீங்க போடும்போது அதை காட்டுங்க. அதுவே அவங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பாடமாக இருக்கும். அதை தாண்டி எந்த ஒரு தவறான செயலும் ஈடுபடக்கூடாது.
ரொம்ப நன்றி Winston. இத்தனை நேரமும் அழகாகவும் தெளிவாகவும் ஊடக ஊடகவியலாளர் ஊடகவியலாளராக நீங்க ஒரு பேட்டியை வந்து தொடர்ந்து தந்தாலும் முடிக்கும் போது ஒரு ரஜினி ரசிகராக உங்களுடைய பேட்டியை முடிச்சிருப்பதை நாங்க பார்க்க முடிகிறது. இனி வரும் காலங்கள்ல தொடர்ந்து இதை பற்றி பேசலாம் Winston. நன்றி, வணக்கம்.
எவ்வளவு எவ்வளவு தூரம் போனாலும் என்ன விஷயம் போனாலும் ரஜினி ரசிகன் என்கிற அடையாளம் வந்து நிச்சயமாக வந்து ஒரு மாற்ற முடியாதது. அது வந்து மன எப்பயுமே இருக்கும். ஸோ சில நேரம் வந்து சந்திரமுகியா வந்து மாறிதானே ஆகணும். அப்படிதான் அந்த ரஜினி ரசிகன் என்கிற அடையாளம்.
உங்களுடைய சந்திரமுகி அவதாரத்துக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி Winston.
நன்றி.
One Voice வீடியோஸை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க அண்ட் மறந்துடாம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.